NEWS HOURS சொந்தங்கள் அனைவரையும் மற்றுமொரு நிகழ்ச்சியூடாக சந்திக்கின்றோம்.
இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற காலநிலை மாற்றம் சற்று இப்பொழுது குறைந்திருந்தாலும் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட பலத்த காற்று மழை வெள்ளம் காரணமாக நாட்டின் பல்வேறு பிரதேசங்கள் பல்வேறு பாதிப்புகளை கண்டது. அந்த அடிப்படையிலே குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதை நாங்கள் அறிவோம். இலங்கையில் ஏற்பட்ட காற்றுடன் கூடிய கனமழை வெள்ளம் காரணமாக நாடளாவிய ரீதியில் பல்வேறு சேதங்கள் பலத்த பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் குடிபெயர்ந்துள்ளனர். இருபத்தி நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்றி இருபத்தி தேச செயலக பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரு லட்சத்து இருபதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்றி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பாதுகாப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அந்த நிலையங்களில் பதினோராயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தெட்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த தொண்ணூற்றி நான்காயிரத்து நூற்றி முப்பத்தி நாலு பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மரணித்த பனிரெண்டு பேரில் எட்டு பேர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற காலநிலையால் இதுவரையில் நூற்றி இரண்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வீடுகளுக்கு சாதாரண சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு அவசரமாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்கள் பதிமூன்று பேர்களும் உளவு இயந்திர சாரதி நடத்துனர் உட்பட பதினைந்து பேர் உளவு இயந்திரத்தில் பயணித்ததாக மத்ரஸா நிர்வாகம் தெரிவித்தது. மாளிகைக்காடு ஜனாசா நலம்புரி அமைப்பு, அதுபோன்று சாய்ந்தமருது ஜனாசா நலம்புரி அமைப்பு, அதுபோன்று காரைதீவு பொது அமைப்புகள் மக்கள், அதுபோன்று சம்மாந்துறை ஜனாசா நலம்புரி அமைப்பு ஆகியோரின் துணையுடன் பாதுகாப்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது ஏழு மாணவர்கள் வெள்ளத்திலிருந்து உயிருடன் காப்பாற்றப்பட்டனர். மீதியானவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்று முப்பதாம் தேதி காலை நேரம் வரை அந்த தேடுதல் நடவடிக்கை மீட்பு பணியாளர்களால் இடம்பெற்று எட்டு ஜனாசாக்களும் மீட்கப்பட்டுள்ளது. இதில் இருவர் உளவு இயந்திர சாரதி மற்றும் உதவியாளர் எனவும் ஏனையவர்கள் ஆறு மத்ரஸா மாணவர்கள் எனவும் இனங்காணப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காசிபுல் உலூம் அரபு கல்லூரி நிர்வாகத்தினர் வெளியிட்ட தகவல்களை நாங்கள் பார்க்கின்ற போது, அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்ற பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய போதிய வசதிகள் எமது காசிபுல் உலூம் அரபு கல்லூரியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என நிர்வாகத்தினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதனால் காசிபுல் உலூம் அரபு கல்லூரி நிர்வாகமும் அதிபர் உட்பட அனைவரும் ஒன்று கூடி மசூர் தீர்மானித்ததற்கு அமைய மாணவர்களை மத்ரஸாவில் தொடர்ந்து வைத்திருந்து பராமரிப்பது என முடிவு செய்திருந்தோம் என்று அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றனர். ஆனால் குறித்த தீர்மானத்தின் பின்னர் தொடர்ந்து ஏற்பட்ட பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக எமது காசிபுல் உலூம் அரபு கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, வகுப்பறைகள், தொழுகை அறைகள் என்பன மழை நீரினால் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தது. இரண்டு மாணவர்கள் அங்கு இந்நிலைமையால் விபத்தை சந்திக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டது. எனவே மலசல கூட குழிகள் கூட நிரம்பி காணப்பட்டது. இப்படி அடிப்படை வசதிகள் கூட மாணவர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதனால் தான் மீண்டும் நாங்கள் எங்களுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் ஒன்று கூடி மாணவர்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் கல்லூரிக்கு விடுமுறை வழங்கி மாணவர்களை அவர்களது பெற்றோர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற முடிவினை எடுத்தோம். அதிபர் மற்றும் மூன்று உஸ்தாத்மார்கள் அத்துடன் இரு பணியாட்களோடு விசேடமாக வாடகைக்கு அமர்த்தப்பட்ட பேருந்து வண்டி மூலம் சகல இடங்களுக்கும் மாணவர்களை கொண்டு செல்வதற்கு முதலே பெற்றோர்களிடம் வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி மூலமும் தொடர்பு கொண்டு விடயத்தை தெரிவித்ததன் பிற்பாடுதான் மாணவர்களை பேருந்தில் ஏற்றிச் சென்று சம்மாந்துறை தவிர சகல இடங்களுக்கும் மாணவர்களை கொண்டு சென்று பெற்றோர்களிடம் கையளித்தோம் என்று பிற்பாடு சம்மாந்துறைக்கு செல்வதற்காக பேருந்தில் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு காரைதீவு சந்திக்கு சென்றபோது பாதுகாப்பு படையினர் பேருந்தில் செல்வது பாதுகாப்பற்றது என்றும் செல்ல முடியாது என்றும் உளவு இயந்திரத்தின் ஊடாக போக்குவரத்து செய்யப்படுகிறது என்றும் கூறியதன் விளைவுதான் நாங்கள் இதனை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அறிவித்துவிட்டு அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறினார்கள். அதற்கு பின்னர் தான் நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம். ஆனால் இறைவனின் ஏற்பாடு அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுவே உண்மை நிலையாகும் என அவர்கள் குறிப்பிட்டதோடு உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புகின்றவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதுபோன்று விபத்திலே உயிர் தப்பிய அம்பாறை இறக்காமத்தைச் சேர்ந்த காசிபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவன் ஹமாஸ் அகமட் பின்வருமாறு கூறுகின்றார். எனது பெயர் ஹமாஸ் அகமட், இறக்காமத்தை பிறப்பிடமாக கொண்டவன். காசிபுல் உலூம் அரபு கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன். நடந்த சம்பவம் காலநிலை மாற்றம் காரணமாக மதரசாவுக்கு தற்காலிகமாக விடுமுறை வழங்குகின்ற முடிவு எங்களின் உஸ்தாத்மார்களால் எடுக்கப்பட்டது. பஸ் ஒன்று வாடகைக்கு எடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீட்டில் விடுவதாக முடிவு செய்யப்பட்டது. அதிபர் மற்றும் மூன்று உஸ்தாத்மார்கள் அத்துடன் இரு பணியாட்களோடு விசேடமாக வாடகைக்கு அமர்த்த பேருந்து வண்டி மூலம் சகல இடங்களுக்கும் மாணவர்களை கொண்டு விடப்பட்டது. அதுபோல் சம்மாந்துறை மாணவர்களை விடுவதற்காக பஸ்ஸில் வந்தோம். பஸ் போக முடியாது என பாதுகாப்பு தரப்பினர் கூறியதற்கிணங்க அங்கு உளவு இயந்திரத்தின் மூலம் மாணவர்களை அனுப்புவதற்கு திட்டமிடப்பட்டது. அவ்வாறு போனபோது டிராக்டர் தண்ணீரில் கவிழ்ந்தது. பிள்ளைகள் தண்ணீரில் கத்தி அலறி கொண்டு போவதை என் கண்ணால் கண்டேன். நிறைய பேர் அங்கு நின்றார்கள். ஆனால் யாரும் காப்பாற்ற வரவில்லை. எங்களுடைய அதிபர் ஓடோடி சென்று அங்கு நின்ற ஆமி போர்சஸ் போன்றோரிடம், அவருக்கு சிங்களம் தெரியாததால் கையெடுத்து சைகை மூலம் காப்பாற்றுமாறு கெஞ்சினார். ஒருவரும் காப்பாற்ற முன்வரவில்லை. எனது மனது கேட்கவில்லை. நான் ஜுப்பாவை கழற்றி எறிந்து வீசிவிட்டு தண்ணியில் பாய்ந்து இரண்டு பிள்ளைகளை என்னால் காப்பாற்ற முடிந்தது. மற்ற பிள்ளைகளை காப்பாற்ற முயற்சி செய்தேன். என்னால் இயலாமல் போய்விட்டது. எனது பெயரை சொல்லி என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று என்று தண்ணீரில் சென்ற பிள்ளைகள் கதறினார்கள். என்னால் என்னால் முடியாமல் போனது. எனக்கு இப்பொழுதும் அதனை நினைக்கும் போது தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன். நான் காப்பாற்ற தண்ணீரில் சென்றபோது தண்ணி கடும் வேகமாக சென்று கொண்டிருந்தது. என்னை காப்பாற்ற வேண்டும் என்பதை விட அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதை நோக்கமாக எடுத்து கடும் கஷ்டப்பட்டு நான் இருவரையும் காப்பாற்றினேன். பின்னர் வேறு பகுதியால் நான் கஷ்டப்பட்டு கரை சேர்ந்தேன். அந்த இடத்திலே நின்ற காரைதீவு சகோதரர்களுக்கு நான் நன்றி கூற வேண்டும். உடனே போட் ஒன்று கொண்டு வந்து அந்த சந்தர்ப்பத்திலேயே உயிரோடு ஒரு பிள்ளையை காப்பாற்றினார்கள். அவர்களை நேரடியாக சென்று நான் நன்றி கூற வேண்டும். மரணித்தவர்களுக்கு அனைவரும் துவா செய்யுங்கள். நாங்கள் ஒன்றாக சிரித்து ஒன்றாக கிடந்தவர்கள் இப்பொழுது பிரிந்திருக்கிறோம். என்னால் தாங்க முடியவில்லை. நான் எனது வீட்டார் யாருக்கும் தெரியாமல் குளத்தில் சென்று குளிக்கும் போது பழகிய நீச்சலின் அனுபவத்தை வைத்துத்தான் இவர்களை காப்பாற்ற முடிந்தது. அதனால் தான் நான் கூறுகின்றேன், தற்காப்பு நடவடிக்கைகளுக்காக பல கலைகளையும் கற்றுக்கொள்ளுங்கள். அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உதவும். அதுபோன்று மரணித்த எமது சகோதரர்களுக்காக கட்டாயம் துவா பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள் என்று கண்ணீரோடு அவர் தெரிவித்ததை அவதானிக்க முடிந்தது. அதுபோன்று கடந்த இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சம்பவம் நடைபெற்ற தினத்திலிருந்து முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்று சனிக்கிழமை வரை எல்லா ஜனாசாக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக மீட்புக் குழுவினரின் அயராத தேடுதல் நடவடிக்கையால் கிடைக்கப்பெற்றது. கல்முனை பொதுமக்கள், மாளிகைக்காடு சாய்ந்தமருது ஜனாசா நலம்புரி அமைப்பினர்கள், சாய்ந்தமருது ஜனாசா அமைப்பினர், காரைதீவு பொது அமைப்பினர், கல்முனை கடற்படையினர், இராணுவத்தினரின் உதவியுடன் மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்த அனைவருக்கும் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று போலீஸ் பொறுப்பு அதிகாரி தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் நிந்தவூர் மதரசா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் இருவரும் வியாழக்கிழமை இருபத்தெட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மதரசாவின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகியோருக்கு டிசம்பர் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் ஏனைய இரண்டு பேரையும் தலா ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் செல்லுமாறும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்று உத்தரவிட்டுள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க பல்வேறுபட்ட துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வருகின்ற சம்மாந்துறை மதரசா மாணவர்களை இழந்த பெற்றோர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் மீளா துயரில் இருக்கும் அம்பாறை மாவட்டம் மட்டுமல்ல முழு இலங்கை மக்களுக்கும் நியூஸ் ஹவர்ஸ் சார்பாக மனம் துவந்த ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு ஏதாவது தவறுகள் ஒரு சாராரால் விடப்பட்டிருந்தால் அந்த தவறுகளை திருத்தி எதிர்வரும் காலங்களிலே ஏற்படுகின்ற அனர்த்தங்களுக்கு முகங்கொடுக்கக்கூடிய முன் ஆயத்தங்களை தவறாது செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த சந்தர்ப்பத்திலே விடுத்து நியூஸ் அவர் சார்பாக மரணித்த மதரசா மாணவர்கள் அனைவரும் அனைவருக்கும் இறைவன் நல்லருள் பாலிக்க வேண்டும், சுவர்க்கத்தை வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நேர வந்தனங்கள்.